என்னை காலி செய்ய நினைத்தால் நயன்தாராவிற்கு தனுஷ் எச்சரிக்கை. நடிகர் தனுஷ் ஆரம்பத்திலிருந்தே பலவிதமான சர்ச்சைகள் மற்றும் விமர்சனங்களில் சிக்கி வருகிறார். ஆரம்பத்தில் உருவகேலிக்கு ஆளாக்கப்பட்ட அவர் பிறகு அவருடன் நடித்த பல நடிகைகளுடன் இணைத்து பேசப்பட்டார். குறிப்பாக அமலாபால், ஸ்ருதிஹாசன், ராசி கண்ணா, நயன்தாரா என இந்த லிஸ்ட் வளர்ந்து கொண்டே போகும். இதற்கிடையே சமீபத்தில்தான் தனது மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை அவர் சட்டப்படி விவாகரத்து செய்து பிரிந்தார். இதில் நடிகை நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் இடையே நடந்த பிரச்சனை கடந்த ஆண்டில் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்தது. நடிகராக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் உள்ள நடிகர் தனுஷ் விஜய் சேதுபதி, நயன்தாரா நடித்த நானும் ரவுடிதான் படத்தை தனது ஒண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனம் மூலம் தயாரித்தார். அந்த படத்தின் ஷூட்டிங் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளை தனது திருமண ஆல்பத்தில் நயன்தாரா விக்னேஷ் சிவன் பயன்படுத்தியது பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்தது. இது குறித்து தயாரிப்பாளரான நடிகர் தனுஷ் பத்து கோடி கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த விசாரணை நடந்து வருகிறது. இந்த சூழலில் நடிகர் தனுஷ் குறித்து இணையத்தில் பலவிதமான வதந்திகளும் சர்ச்சைகளும் விமர்சனங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. தனுஷ் குறித்து அவதூறு பரப்பும் விவகாரத்தில் நடிகை நயன்தாரா, அவரது கணவர் இயக்குனர் விக்னேஷ் சிவன் பெயர்களே அடிபடுகின்றன. இந்த சூழலில் குபேரா பட விழாவில் பேசிய நடிகர் தனுஷ் நயன்தாராவுக்கு சூடு வைக்கும் விதமாக பேசியிருக்கிறார். குபேரா படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் தனுஷ், என்னுடைய படம் ரிலீஸ் ஆவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பே என்னை பற்றிய வதந்திகளை சிலர் பரப்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் தீப்பந்தம் போல என்னுடைய ரசிகர்கள் இருக்கும் வரை நான் முன்னேறிக் கொண்டேதான் இருப்பேன். இருபத்தி மூன்று ஆண்டுகளாக என் ரசிகர்கள் எனக்கு வழித்துணையாக இருக்கிறார்கள். ரசிகர்கள் இருக்கும் வரை ஒரு செங்கல்லை கூட உங்களால் பிடுங்க முடியாது. தம்பிகளா, கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுங்க. இங்கே இருப்பவர்கள் என்னுடைய ரசிகர்கள் மட்டுமல்ல, என்னுடைய கம்பெனியன்ஸ். சும்மா நாலு வதந்திகளை கிளப்பிவிட்டு என்னை காலி செய்து விடலாம் என நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய முட்டாள்தனம். சந்தோஷம் என்பது உங்களுக்குள் இருப்பது. ஒரு காலத்தில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாமல் நான் வாழ்ந்திருக்கிறேன். இன்று நான் நல்ல நிலையில் இருக்கிறேன். எந்த நிலையில் இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். என் சந்தோஷங்களை நான் வாழ்க்கையில் தவற விட்டதே இல்லை. குபேரா மாதிரியான படம் இந்த சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான படம். vadachennai two படம் குறித்து இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் ரசிகர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த படம் அடுத்த ஆண்டில் வெளிவரும் என்று நடிகர் தனுஷ் குபேரா பட விழாவில் பேசியிருக்கிறார். நயன்தாராவுக்கு பதிலடி தரும் விதமாக தனுஷ் பேசியிருப்பது இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகிறது.
உங்கள் dinaseval. உங்கள் dinaseval.